ஓம் கம் கணபதே நமக ஓம் குருவே நமக அட்டகாசமாய் சூப்பராய் தூளாய் கலகலப்பாய் மங்களகரமாய் மகிழ்ச்சியாய் அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றி பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நவம்பர் மாதம் நாலாம் தேதியை திங்கட்கிழமை சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் உரிய சோமாவர வழிபாடு ஒவ்வொரு திங்கக்கிழமையுமே இந்த சோமாவர வழிபாடு வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் வந்து நடக்கும் அப்படிப்பட்ட இந்த சோமாவர வழிபாடு வந்து இந்த சஷ்டி வழிபாட்டுக்கு நடுவில் வர்றது ரொம்ப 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 சிறப்பு இந்த சோமாவர வழிபாட்டு அன்றைக்கி பத்து ரூபா கொடுத்து இந்த ஒரு எளிய பொருளை உங்கள் வீட்டுக்கு நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே வாங்கிட்டு வந்து வைங்க உங்கள் வாழ்க்கையில் அந்த பத்து ரூபான்றது பத்து லட்சமாக மாறும் பத்து கோடியாக மாறும் ஐம்பது கோடியாக மாறும் நூறு கோடியாக மாறும் மிகப்பெரிய கோடி சொரணமாக மாறுவீங்க மிகப்பெரிய சொந்த வீடு வாங்குவீங்க மிகப்பெரிய சொத்துக்களை வாங்குவீங்க கிலோ கணக்கில் தங்கத்தை வாங்குவீங்க சொகுசு கார் வாங்குவீங்க ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வீங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும் பதினாறு செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அதை பத்தி தான் இன்னைய பற்றி நம்ம தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க சரிங்களா நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க அதாவது திங்கக்கிழமன்றது வந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் உரிய வழிபாட்டுக்கு உரிய தினமான சோமவர் வழிபாடு இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு எளிய பொருளை நாளைக்கு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் வாங்கிட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ கேளுங்க திங்கக்கிழமன்றது வந்து சந்திர பகவானுக்கு உங்க நாள் சந்திர பகவான்றவர் வந்து மனக்காரகன் பணக்காரகன் நம்ம மனசையும் பணத்தையும் கொடுக்குறவர் சந்திர பகவானை வந்து யார் வணங்குறாங்களோ அவங்க மனசு தெளிவாக இருக்கும் மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நல்ல முடிவாகவே அமையும் ஒருத்தங்க மனசை திடமாக வச்சுக்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன் அந்த முடிவு நல்ல முடிவாக தான் இருக்கும் அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் அது நல்ல முடிவாகவே இருக்கும் அது வெற்றியை பெறக்கூடிய ஒரு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவாக தான் இருக்கும் அப்படிப்பட்ட இந்த சோமாவர வழிபாட்டை அன்னைக்கு நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் வழிபட்டு வர்றது ரொம்ப முக்கியம் நீங்கள் வந்து அவசியம் செய்யணும் அப்படி ஒரு வேளை முடியலையா நீங்கள் வந்து இந்த ஒரு எளிய பொருளை நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க உங்கள் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரும் பணமும் சரி எப்போ ஏற்பட்ட கோடிக்கணக்கான கடன் இருந்தாலும் சரி அந்த கடன் அனைத்துமே காணாமல் போகும் அந்த அளவுக்கு வேகத்தில் மின்னல் வேகத்தில் அந்த கடத்தெல்லாம் அடைப்பீங்க சரிங்களா அப்போ அந்த கடத்தை அடைக்கிறீங்கன்னா அப்புறம் கடத்தை அடைச்ச பிறகு அந்த பணம்லாம் உங்களுக்கு தானே அந்த மாதிரி அந்த பணம் வந்து உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் நீண்ட ஆயிலோடு வாழ்வாங்க நூறு வயசை தாண்டி வாழ்வாங்க இந்த ஒரு எளிய பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்க நீண்ட ஆயிலோடு வாழ்வாங்க அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே மாங்கல்யப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுடைய கணவர்கள்லாம் நூறு வயசை தாண்டி வாழ்வாங்க எல்லாமே செஞ்சுரியை தாண்டி தான் அவங்க வந்து வாழ்வாங்க எல்லாருமே செஞ்சுரி தான் அந்த மாதிரி அதே மாதிரி நூறு வயசு வரைக்கும் வாழறது பெருசு இல்லை ஆரோக்கியத்தோடு வாழணும் சரிங்களா உடம்பு சரியில்லாமல் நூறு வயசு வாழ்ந்தோம்னா அது நல்லாவா இருக்கும்னு சொல்லுங்க பார்ப்போம் ஆரோக்கியத்தோடு வாழ்வாங்க சந்தோஷத்தோடு வாழ்வாங்க செல்வ செழிப்போடு வாழ்வாங்க அவங்க பையன்களும் பெரிய கோடி சொன்னால் இருப்பாங்க அந்த பையன்களுக்கு வர்ற மனைவிகளும் சரி அந்த பேர குழந்தைங்களும் சரி அனைவருமே நம்பர் ஒன்னாக இருப்பாங்க அதேமாரி சிவன் கோயிலுக்கு நீங்கள் போகும்போது நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க ரொம்ப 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 நல்ல விஷயம் நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கிடைச்சாலும் ஒரு சின்ன விஷயம் கெடைச்சால் அது பெஸ்ட்டாக கிடைக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு அமையிற எல்லாமே நம்பர் ஒன்னாக தான் இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார் அவர் வந்து ஒரு கார் ஒன்று வாங்கினாராம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு கார் வாங்கினார் அந்த கார் வாங்கினதுலேருந்து அவருக்கு வந்து பணமும் அதிகமாக வந்தது அவங்க வந்து நான் அவருடைய ஸ்டேட்டஸ்லாம் வேற எங்கேயோ போயிடுச்சு அவர் அந்த கார் வாங்கின பிறகு அவருடைய பிஸ்னஸ் எல்லாமே நல்லா டெவலப் ஆகிட்டுது அவர் வந்து ஏகப்பட்ட சொத்து வாங்கிட்டார் அதேமாரி அந்த கார் வாங்கி இருபது வருஷம் ஆகுது எந்த இடத்துலையுமே பிரேக் டவுன் ஆனதே கிடையாது எந்த ஒரு சி ஒரு விபத்து ஏற்படுத்தினதே கிடையாது அதேமாதிரியே போலீஸுக்கிட்ட எப்போயுமே இந்த லைசன்ஸ் இருக்கா அது இருக்கா ட்ரங்க் அண்ட் ட்ரைவ்லாம் இருக்கா இந்த மாதிரிலாம் செக் பண்ணுவாங்க இல்லையா நிறுத்தினாவே அதை ஃபைன் போட்டு தான் விடுவாங்க அந்த மாதிரி கூட அந்த மாதிரி அந்த கார் மாட்டினதே கிடையாது யாரையும் போய் இடிச்சதும் கிடையாது அந்த அளவுக்கு சேஃப்டி அவங்கள வந்து இது வந்து எங்களுக்கு ஒரு தெய்வம் மாதிரி இந்த காரு எப்பயுமே ஒரு பிரேக் டவுன் ஆனது கிடையாது அதேமாதிரி நாங்களாக சர்வீஸ் கொடுத்தா தான் ஆச்சு அதை ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட நாங்கள் சர்வீஸ் கொடுக்காமல் ஓட்டிருக்கோம் ஆனாலும் அந்த கார் வந்து எங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ராசியான கார் இந்த மாதிரி ஒரு காரை நாங்கள் பார்த்த இல்லை அந்த மாதிரி ஒரு ஒரு பெஸ்ட்டாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி நீங்கள் ஒரு வீடு கட்டினாலும் அந்த வீடு கட்டின பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் உங்கள் வீடு கட்டுறதுனாவே அதிலேயே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கோடிஸ்வரையாகவும் வந்துடும் அதுக்கடுத்து நீங்கள் கார் வாங்கினாலும் சரி நீங்கள் திருமண வயசில் உள்ளவராக இருந்தால் நீங்கள் திருமணம் ஆனாலும் சரி எல்லாமே சில பேர் சொல்லுவாங்க ஐயோ மனைவி வந்த நேரம் தான்ட்டா அவன் பெரிய ஆள் ஆகிட்டான் அவன் ஒய்ஃப் வந்த பிறகு தாண்டா அவனுக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சிவன் கோயிலுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறது எல்லாமே நம்பர் ஒன்றா கிடைக்கும் இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் இப்போ ஒரு பையனுக்கு வேலை கிடைக்கணும்னு வச்சுங்களா யாரோ கேட்குறாங்க எங்கேப்பா வேலை செய்கிறேன்ட்டு அவன் ஒரு பெரிய கம்பெனி சொல்கிறான் பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி சொல்கிறான் அதாவது வேலை கிடைக்கணுன்றது வேறு வேலைன்றது எங்கே வேணாலும் கிடைக்கும் நம்ம ஒரு பொட்டி கடையில் போய் வேலை பார்த்தாலும் அதுவும் வேலை தான் இதே பெரிய ஒரு கம்பெனியில் கிடைக்குதுன்னா அது அது வந்து எல்லாமே ஒரு பிரம்மாண்டம் இல்லையாது அப்போ கேட்பாங்க ஏன்னா அந்த கம்பெனி இல்லையா என்னப்பா நீ வந்து எப்படி கிடச்சி நீ இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணி கிடச்சிதா இல்லை யாராவது சிபாரிசில் கிடச்சிதா அப்படின்லாம் கேட்பாங்க இல்லையா அந்த மாதிரி மிகப்பெரிய கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்கும் மிகப்பெரிய பதவி தேடி வரும் மிகப்பெரிய வீடு வாங்குவீங்க சொகுசு கார் வாங்குவீங்க உங்கள் குடும்பமே ஓகோன்னு இருக்கும் எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நம்பர் ஒன்னாக இருக்கும் உதாரணத்துக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மாற்றத்தை சொல்கிறேன் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடிக்கடி சிவன் கோயிலுக்கு வந்து திங்கட்கிழமை அப்போ அவங்க நல்ல என்ன வாங்கி கொடுப்பாங்க சிவன் கோயிலுக்கு வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பாங்க அப்போ வந்து அவங்க வந்து குழந்தைங்கள வந்து டவுனில் தங்கி படிக்க வச்சுன்னு இருந்தாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு சரியான வேலை கிடையாது சும்மா ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயின்னு இருப்பார் அந்த குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு வீட்டில் வாடகை தங்கிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க குழந்தைங்களை வந்து வேனுக்கு அனுப்ப ஃபீ இது ஃபீஸ் கட்டுறதுக்கு இப்போ வேனுக்கு அனுப்பினா வேன் ஃபீஸ் கட்டணும் இல்லையா அது கூட பணம் இல்லாமல் அவரே தான் கொண்டு போய் கொண்டு போய் விடுவார் மாதிரிலாம் இருந்த குடும்பம் நல்லெண்ணெய் வாங்கி தான் அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிது சூப்பர் வேலை கிடச்சிது அதுக்கடுத்தது அந்த அவரோட ஒய்ஃப் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு வந்து அந்த பேக்கரி கேக் செய்யுதுன்னா ரொம்ப பிடிக்கும் அந்த பர்த்டே கேக்கு இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்லாம் அவங்க பண்ணுறதுன்னா கொஞ்சம் அவங்க வந்து அவங்க சொந்த வீட்டில் அவங்க பண்ணியிருக்காங்க சும்மா யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து பர்த்டேனால் அவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்போ அந்த ஏரியாவில் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை இது பண்ணிவிட்டு ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து பேக்கரி கேக்லாம் செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தாங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அந்த பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரிலாம் வச்சாங்கன்னா இவங்கிட்ட வந்து கேக் வாங்க வாங்க ஆரம்பித்தாங்க அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு இது பண்ணாங்க அப்புறம் வந்து ரொம்ப ஆர்டர் அதிகமாகிடுச்சு உடனே இவங்களுக்கே ஒரு ஐடியா வந்து நம்ம இந்த ஏரியாவில் ஏன் பேக்கரி வைக்கக்கூடாது ஆனால் ஏகப்பட்ட பேக்கரி இருக்குது அவங்க இருக்க ஏரியாவில் நம்ம ஏன் ஒன்று வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் வருது அதே மாதிரியே வைக்கிறாங்க வச்சா கஸ்டமர் கூட்டம் அந்தளவுக்கு எல்லாமே நல்லா அதுக்கு அதுக்கடுத்து ஒரே வருஷத்தில் அஞ்சு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க அதுக்கு அடுத்தது இன்னைக்கு முப்பது பிரான்ஞ்சுக்கு மேலே இருக்குது அந்த மாவட்டம் முழுக்க அவங்களோட அது இருக்குது இதுக்கு மேலே அவங்க அவங்க நினச்சா எங்க வேணாலும் எத்தனை வேணாலும் ஆரம்பிக்கலாம் இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போறோம் அவ்வளோ பணம் மாதிரி விட்டுருக்காங்க ஒரு நாளைக்கு அவங்களுக்கு மூணு லட்சத்தை தாண்டி லாபம் வருது அந்த அளவுக்கு ஹோட்டல் ஓப்பன் பண்ணிட்டாங்க முப்பதுக்கு மேற்பட்ட பேக்கரி ஷாப் எல்லாமே பெரிய பெரிய பேக்கரி கடை சரிங்களா அதே மாதிரி வந்து கிட்ட பர்த்டே கேக்கலாம் சொன்னோம்னா எத்தனை கேக் ஒரு நாள் அவங்க செஞ்சு வச்சாலும் அத்தனை வித்து தீர்ந்துடுது அந்த மாதிரி மிகப்பெரிய லெவலில் வந்து அவங்க அந்த நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்த பிறகு தான் எல்லாமே பெஸ்ட்டாக அமைஞ்சிது அந்த மாதிரி இன்றைக்கி பெரிய வீடு கோடிக்கணக்கான பண்ணால் அவங்கக்கிட்ட இல்லாத செல்வம் வேறு எதுவுமே இல்லை அந்தளவுக்கு அவங்க வாழ்க்கையில் நம்பர் ஒன்னாக இருக்காங்க அப்படிப்பட்ட நாளைக்கு திங்கக்கிழமை அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க அப்படி இல்லையா நீங்கள் சிவன் கோயிலுக்கு மட்டும் சாமி மட்டும் கும்பிட்டு வாங்க அதுக்கடுத்து வந்து நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வந்து வைங்க மஞ்சள் குங்குமம் அதை மட்டும் நாளை தினத்தில் வாங்கிட்டு வந்து வச்சிங்களேன் சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் உரிய நாள் வந்து இந்த திங்கட்கிழமை மஞ்சள் குங்குமம் வாங்கி வைங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் மங்களகரமாக நூறு வயசு தாண்டி இருப்பாங்க செல்வ செழிப்போட இருப்பாங்க ஆரோக்கியத்தோட இருப்பாங்க எந்த குறையும் இல்லாமல் பதினாறு செல்வங்களும் வாழ்க்கையில் நிரம்பி வழியும் நூறு வயசு தாண்டின தாத்தா பாட்டியாக இருந்தாலும் தான் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சும்மா ராஜா மாதிரி இருப்பாங்க அதேமாதிரி எனக்கு தெரிஞ்ச நான் பார்த்துக்கிறேன் ஒரு பெரிய பணக்காரங்க அவங்க வீட்டில் வெள்ளி கிண்ணத்தில் ஒரு ஒரு கால் கிலோ அளவுக்கு மஞ்சள் இருக்கும் கால் கிலோ அளவுக்கு குங்குமம் இருக்கும் எப்பயும் அதில் நிறையா வச்சுருப்பாங்க அப்படியே அது நிரம்பி இருக்கும் இல்லையா மேலே அப்படியே கூம்பாக இருக்கும்ல அந்த மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க அப்போ எப்பையும் டெய்லியும் அவங்க சாமி கும்பிடுவாங்க நெத்தியில் மஞ்சள் குங்கும மட்டுக்குன்னு அந்த வகுடு அந்த தாலி இந்த இடத்துல எல்லாமே அவங்க மஞ்சள் அந்த குங்குமத்தை வச்சுப்பாங்க அவங்களுடைய கணவர்கள் எல்லாமே நல்லா இருக்காங்க அவங்க வீட்டில் இருக்கிற அந்த கல்யாண ஆண்களாக இருக்காங்க பார்த்திங்களா எல்லாமே சூப்பராக இருக்காங்க செல்வ செழிப்பட இருக்காங்க எந்த குறையும் இல்லை பிரம்மாண்டம் தான் எல்லாத்துலேயுமே பிரம்மாண்டம் எல்லாத்துலையுமே நம்பர் ஒன்று தான் எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கோடிஸ்வர வாழ்க்கை வளர்கிறாங்க அவங்க அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் அதிகமாக வச்சுருப்பாங்க கட்டி வெள்ளாருக்கு பார்த்தீங்களா அதை அதிகமாக வச்சுருப்பாங்க பச்சரிசி அதிகமாக வச்சுருப்பாங்க அப்படியே நிரப்பி நிரப்பி வச்சிருப்பாங்க எந்த பாத்திரத்தில் வச்சுருக்காங்களோ அது நிறையா இருக்கும் ஏன் தெரியுங்களா இதெல்லாம் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்து நிரந்தரமாக தங்கிடுவாங்க அவங்க மகாலட்சுமி தாயார் ஒருத்தவங்க வீட்டில் வந்தால் அவங்க வீட்டில் என்ன பணம் வந்து பல வழியில் வரும் கடனே இருக்காது சந்தோஷம் நிரம்பி வழியும் சுப செலவுகள் அதிகமாகும் அதாவது ஒரு குடும்பம் வந்து பெரிய ஒரு சந்தோஷமான குடும்பம்னா சுப செலவுகள் நடக்கணும் திருமணம் நடக்கணும் காது குத்து நடக்கணும் மஞ்சள் நீராட்டு விழா நடக்கணும் கிரக பிரவேசம் நடக்கணும் குலதெய்வ கோயிலுக்கு பூஜை நடக்கணும் கணபதி கோம்மை நடக்கணும் லக்ஷ்மிக்கு குபேர பூஜை நடக்கணும் இது எல்லாமே பண்ணுவாங்க ஏன்னா அப்படி பண்ணுற குத்துனா அவங்க வாழ்க்கையில் அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்களாம் ஒரு தொழில் பண்ணல பல தொழில் பண்ணுறாங்க எல்லாத்துலேயுமே பல முனையிலேருந்து அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது ஒரு வழியில் வர்ற பணத்தையும் அவங்களால செலவு பண்ண முடியாது ஆனால் பல வழியில் பணம் வருது அந்த மாரி உங்கள் வாழ்க்கையில் பணம் பல வழியில் வரும் எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணம் உங்கள் வீட்டில் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும் சின்ன முதலிடம் பெரிய லாபத்தை கொடுக்கும் திரும்ப கிளிவி போட்டால் கூட அது மிகப்பெரிய ஆலமரமாக மாறும் ஆயிரன்றது லட்சமாக மாறும் லட்சன்றது பல லட்சமாக மாறும் பல லட்சன்றது கோடியாக மாறும் கோடின்றது பல கோடியாக மாறும் நீங்கள் கோடி சொன்னால் மாறுவீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஆல் தி பெஸ்ட்